ஆ இந்த இப்போ கால் பண்ணியிருந்தேன்ல மேம் எஸ்பிஐலேருந்து.
சார் யார்? ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ என்ன மேம், கிரெடிட் கார்டுன்னு சொல்லியிருந்தீங்க?
Sir credit card section sir. Credit card apply பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குங்களா?
எந்த கிரெடிட் கார்டு மேம்?
பிஸ்னஸ் எலைட் கார்டுங்க சார் இது.
இது எந்த பேங்க்லேருந்து கொடுக்குறது ma'am?
State bank sir, S B I.
ஓ சரி, எவ்வளோ லிமிட்டு மேம்?
Sir இதோட லிமிட் டூ லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இருக்குங்க சார்.
ஆ அது எப்படி எனக்கு எப்படி அப்ரூவலாக இருக்கா?
சார் ஒன்ஸ் நான் உங்களுக்கு கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேனா எலிஜிபிள் இருக்கான்னு பார்க்கலாம் சார்.
ஆ அது எப்படி பார்ப்பீங்க?
Sir first of all eligible check பண்ணுறது பேன் அண்ட் ஆதார் தேவை சார். பேன் எதுக்குன்னா பேங்க் சைடு என்ன ரீமார்க் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக.
ஓ ம்
ஆதார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக சார்.
சரி ஓகே. எதில் அனுப்பிச்சி வைக்கணும்?
புரியல சார்.
எதில் அனுப்பிச்சி வைக்கணும் உங்களுக்கு எப்படி?
ஒன்ஸ் நான் உங்களுக்கு கார்டோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் சார். ஓகேனா நீங்கள் அனுப்புங்க.
ம் சொல்லுங்கள்.
சார் இந்த கார்டோட நேம் பார்த்தீங்கன்னா எலைட் பிஸ்னஸ் கார்டுங்க சார். இதோட லிமிட் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ்லேருந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் இருக்குங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க சார்.
ஓகே. ம் ஆ ஆ
கேஷ்பேக், ஃபியூல், அப்புறம் வித்ட்ரால் சார். கேஷ்பேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ்லேருந்து இருக்குங்க சார்.
ஓகே
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கார்டை நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் ரிவார்டாக உங்களுக்கு கேஷ்பேக் வரும் சார்.
ஓகே.
இதே ஃபியூல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் பெட்ரோல் இல்லைனா டீசல் போடுறீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கேஷ்பேக் வரும் சார்.
ம் ம்
இந்த கேஷ்பேக்லாம் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னா இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால், அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது பில் கண்டக்ட் ஆகும்போது கேஷ்பேக் எல்லாமே உங்களுக்கு மைனஸ் ஆகி மீதி இருக்க அமௌண்ட் தான் சார் நீங்கள் கட்டுவீங்க.
ஆ சரி ஓகே ஓகே
இதே ஆஃப்லைனில், அதாவது நேரில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேஷ்பேக்ன்றது அமௌண்ட்டாகவே சார். கிரெடிட் ஆகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் மெசேஜாகவே கன்வெர்ட் ஆகிடும்.
ஓகே
ஓகேங்களா சார்? இந்த கேஷ் வித்ட்ரால் ஆப்ஷன் இருக்குங்க சார்.
ஓகே.
கேஷ் வித்ட்ரால் பார்த்தீங்கன்னா கார்டோட லிமிட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் கார்டு லிமிட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லேக் கொடுத்துருக்காங்கன்னா த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம் சார். கேஷாகவே எடுத்துக்கலாம். மீதி த்ரீ லேக்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓ ஓகே.
ட்ரெஸ்ஸஸோ இல்லை ஹோம் அப்ளைன்ஸோ, இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ்க்கான திங்ஸாவோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இதோட ரீபேமெண்ட் டைம் பார்த்தீங்கன்னா without interest seventy five days sir. எழுபத்தஞ்சு நாள். எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் கார்டில் எடுத்த அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும் சார். எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு எழுபத்தஞ்சு நாள் வரைக்கும் ஆட் ஆகாது. எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே போச்சுன்னா, அதாவது எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து உங்களுக்கு இஎம்ஐயாக கண்டக்ட் ஆகும்போது மட்டும் வித் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், அதாவது ஒன் இயருக்கு சார்.
சரி
இப்போ நீங்கள் ஒன் லேக் எடுக்கிறீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒன் இயருக்கு கட்டுற மாதிரி வரும்.
ஓகே. ம்
இல்லை நீங்கள் மந்த்லி மந்த்லி ஏர்ன் பண்ணுறீங்க, மந்த்லி கட்டுற மாதிரி தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் லேக் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் சார்.
ம் ஓகே. ம்
இல்லை எந்த ஒரு ஆனுவல் சார்ஜஸோ இல்லை வித்ட்ரால்க்கான சார்ஜஸோ இல்லை நீங்கள் கார்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா சார்ஜஸ் பிடிப்பாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சார்ஜஸுமே இருக்காதுங்க சார்.
ம் ஓகே.
இது லைஃப் டைமாகவே நீங்கள் ஃப்ரீ கார்டாக தான் யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா சார்?
சரி ஓகே.
இது ஹை வேல்யூ கார்டுனால ஒரு ஷூரிட்டிக்காக இதில் இன்சூரன்ஸ் அட்டாச் பண்ணுற மாதிரி வருங்க சார்.
என்ன இன்சூரன்ஸு?
எதுக்காக இந்த இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ்ன்னு வரும்போது ஒரு ப்ராஃபிட்டும் வரும், லாஸும் வரும், அப்படி தானே சார்?
ஓகே, இல்லை என்ன இன்சூரன்ஸ் போடுவீங்க?
இப்போது புரியல சார். இல்லை, உங்களுக்கு டைஅப் ஒன் டைமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா டைஅப்பில் இது பண்ணுவாங்க சார்.
எந்த இன்சூரன்ஸ் பண்ணி?
நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் எஸ்பிஐயில் பண்ணுவாங்க சார்.
இல்லை, ஒன் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி எதில் போடுவாங்க?
டைஅப் சார்.
புரியல.
டைஅப்புன்ற கம்பெனியில் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி லாகின் ஆகுதோ அந்த கம்பெனியில் தான் சார் உங்களுக்கு லாகின் பண்ணுவாங்க.
சரி, இல்லை நீங்கள் வந்து எந்த ஸ்டாஃபு? இன்சூரன்ஸ் கம்பெனி ஸ்டாஃபா இல்லை எஸ்பிஐ ஸ்டாஃபா?
Sir S B I credit card section sir. இது ஹை வேல்யூ கார்டுனால ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்பிஐலேருந்து தான் த்ரூ அவுட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஷூரிட்டிக்காக இந்த இன்சூரன்ஸ் அட்டாச் பண்ணுவாங்க.
சரி, உங்கள் உங்கள் கார்டு இது அனுப்ப முடியுமா எனக்கு? உங்களோட ஐடி கார்டு,
ம் புரியல சார்.
உங்கள் ஐடி கார்டு அனுப்ப முடியுமா எனக்கு?
சார் இது பயோமெட்ரிக் தான், மேனேஜர் மட்டும் தான் சார் யூஸ் பண்ணணும். மேனேஜரோட ஐடி கார்டு யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது சார்.
ஏன் ஃப்ராடாக இருந்தால் தெரிஞ்சு போயிருன்னு சொல்லியா நீங்கள் ஃப்ராடுங்கிறது?
சார் ஃப்ராடு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் சார் உங்களுக்கு.
என்ன பண்ணுவீங்க?
ஓகேங்களா?
அப்படி சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஃப்ராடு நான் என் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவேன் சார்.
ஃப்ராடை ஃப்ராடுன்னு தானே சொல்லுவாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதான் உங்கள் டீ உங்கள் டீட்டெயில் எனக்கு அனுப்புங்க, நான் நம்புறேன் நீங்கள் ஒரிஜினல்னு.
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவேன் உங்கள் மேலே.
உங்கள் ஐடி கார்டை கொடுங்க, நம்புறேன்.
உங்களுக்கு சும்மா நீங்கள் உட்காந்து வெட்டியாக வந்து நான் பேசினதெல்லாம் கேட்டுன்னு இருப்பீங்க. உனக்கு லாடு மாதிரி நான் உனக்கு அனுப்பணுமா கேட்குறேன்.
ஆமாம், இல்லை ஃப்ரா ஃப்ராடு பண்ணுற ஒன்றே லாடு மாதிரி கேட்க வேற என்ன கேட்பாங்க?
டேய் மூடிட்டு வைடா, அதுக்கப்புறம் எதனா கேட்டுற போகிற மரியாதை இல்லாமல்.
என்ன கேட்ப? ஆ
ஏய் மூட்டு வச்சிடுறா, நான் வேற என்ன கேட்டுருவேன். மூடிட்டு வைடா போகிறோம் போக்கே.
சரி, பார்ப்போம் பார்ப்போம். ம்.